Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்குசனில் 35 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 35 HP வந்து வருங்க. மாடல் 1996 மாடல் வண்டி. வண்டியில் உங்களுக்கு வந்து சாதா பிரேக் வந்து வருங்க மற்றும் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். 4 டயரே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு 36 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு 9 கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் பொள்ளாச்சி ரோட்டில் செஞ்சேரி பிரிவு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர், 36 கத்தி ரொட்டவேட்டர், 9 கொத்து கலப்பை இது எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிதரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.